அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா புறப்பொருள்வெண்பாமாலை தான் பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா நான் புறநானூறு தொடங்கலாம்னு நினைச்சேன். புறநானூறுல இருக்கக்கூடிய துறைகள் திணைகள்லாம் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா இந்த புறப்பொருள்வெண்பாமாலை படிச்சுட்டு போனா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால நம்ம முதல்ல புறப்பொருள்வெண்பாமாலை தான் பார்க்க போறோம். புறப்பொருளை புரிந்து கொள்ளணும் அப்படின்னா நமக்கு மூணு அடிப்படை புத்தகங்கள் இருக்கு. ஒன்று தொல்காப்பியம், இன்னொன்று வந்து பன்னிரு படலம், இன்னொன்று புறப்பொருள்வெண்பாமாலை. இதுல ரொம்பவே ஈஸியானது என்னது அப்படின்னு கேட்டா புறப்பொருள்வெண்பாமாலை. ஏன்னா அதுல நிறைய எடுத்துக்காட்டு பாடல்கள்லாம் இருக்கும், பிற்காலத்துல தோன்றியது, அதனால நமக்கு படிக்க ஈஸியா இருக்கும். தொல்காப்பியம் அதை விட சற்று கடினமா இருக்கும். பன்னிரு படலம் நமக்கு கிடைக்கவே இல்லை. அங்கங்க ஒவ்வொரு மேற்கோள் நூற்பாக்கள் தான் கிடைச்சிருக்கே தவிர பன்னிரு படலம் முழுமையா கிடைக்கல. அதனால அதை பற்றிய கவலை நமக்கு வேண்டாம். இருந்தாலும் அந்த பேரை வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். புறப்பொருள்வெண்பாமாலை தொல்காப்பியத்தை பின்பற்றி எழுதப்படவில்லை. இதனுடைய முதல் நூல் எதுன்னு கேட்டா பன்னிரு படலம். பன்னிரு படலத்தை பின்பற்றி தான் இந்த புறப்பொருள்வெண்பாமாலை வந்து எழுதப்படுது. தொல்காப்பியரை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து அகத்திணைகள்ல ஒரு ஏழு கொடுத்திருப்பாங்க, புறத்திணைகள்ல ஏழு கொடுத்திருப்பாங்க. ஆனா நம்ம புறப்பொருள்வெண்பாமாலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புறத்திணைகள்ல பன்னிரெண்டு இருக்கு. அது தவிர புறப்புறத்திணைகள், அகப்புறத்திணைகள் அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமா பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப எளிமையா தான் இருக்கும். இந்த புறப்பொருள்வெண்பாமாலையில அப்படி என்னதாயா சொல்றாங்க அப்படின்னா போர், அந்த காலத்துல நம்ம மக்கள் வந்து எப்படியெல்லாம் போர் செஞ்சாங்க அப்படிங்கிறத பத்தி தான் சொல்ல போறாங்க. எதுக்காக வந்து போர் செஞ்சாங்க, எதன் பொருட்டு போர் நடந்தது, போர்ல வந்து எப்படி வீரத்தை வெளிக்காட்டுனாங்க அப்படிங்கறத தான் நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ஆர்வமாவும் தொடர்ந்து படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாவும் இருக்கும். வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். முதல்ல வந்து எந்த ஒரு நூலை எடுத்தாலும் அதுல என்னதான் இருக்கும் அப்படின்னா கடவுள்வாழ்த்து தான் இருக்கும். இன்னைக்கு நம்ம கடவுள்வாழ்த்தும் சிறப்பு பாயிரமும் தான் பார்க்க போறோம். நம்மளும் அவங்க கூட சேர்ந்து அந்த இறைவனை வந்து வேண்டிக்கலாம். யாரெல்லாம் வேண்டுறாங்க அப்படின்னா முதல்ல வந்து விநாயகரை வேண்டுறாங்க, அப்புறம் சிவபெருமானை வேண்டுறாங்க, அப்புறம் கலைமகளை வேண்டுறாங்க. இவங்களெல்லாம் வேண்டிதான் இந்த நூலையே வந்து தொடங்குறாங்க. என்ன சொல்றாங்க கேளுங்க. நடை ஊறு சொல் மடந்தை நல்குவது நம்மேல் இடையூறு நீங்குவதும் எல்லாம் புடைவூரும் சேனை முகத்து ஆள் சிறிய சீறு முகத்து ஊறு மதத்தானை முகத்தானை நினைத்தால். முதல்ல நம்ம விநாயகரை எப்படி வணங்குறாங்கன்னா யானை முகத்தானை நினைத்தால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நடையூறு சொல் மடந்தை நல்குவது நம்மேல். நடை ஊறு சொல் மடந்தை அப்படின்னா நடை, நம்ம எழுதக்கூடிய அந்த நடை, நம்மளுடைய பேச்சு நடை, எழுத்து நடை, அந்த மொழி நடையை நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா சொல் மடந்தை. யாரு அப்படின்னா சரஸ்வதி. அவங்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும். யாரை வணங்குனா? விநாயகரை வணங்குனா. அதான் நடையூறு சொல் மடந்தை நல்குவது நம்மேல் இடையூறு நீங்குவது எல்லாம். விநாயகரை வணங்குனா வரக்கூடிய இடையூறு எல்லாம் தன்னாலே நீங்கிவிடும். புடை ஊறும் சேனை முகத்து ஆள் இரிய. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா விநாயக பெருமானுடைய முகம் எப்படி இருக்கும்? யானையினுடைய முகம் இல்லையா? யானைக்கும் போர்க்களத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. இதுவும் போர்க்களத்தை பற்றிய ஒரு நூல் தான். அதனால இந்த யானையும் போர்க்களத்தையும் லிங்க் பண்ணி எப்படி சொல்றாங்க பாருங்க. சேனை முகத்து ஆளிரிய, வரக்கூடிய சேனைகளெல்லாம் பிச்சு உதறிட்டு போற அளவுக்கு சீரு முகத்தா நிற்கக்கூடிய யானைகள் மாதிரி ஊரு மதத்து ஆணை முகத்தானை, அதே போல இருக்கக்கூடிய அந்த ஆணை முகத்தானை நம்ம நினைத்தால் மேல் சொன்னதெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் கடவுள் வாழ்த்த நிறைவு செய்யறாங்க. அடுத்த பாடல் யாரை பற்றியது அப்படின்னா சிவபெருமானை பற்றியது. என்ன சொல்றாங்க கேளுங்க. கண் அவனை காண்க, இரு காதவனை கேட்க, வாய் பண்ணவனை பாட, பதம் சொல்க, எள் நிறைந்த நெய்யொத்து நின்றானே நீளமிடற்றானே என் கையொத்து நேர்கூப்புக. இந்த பாடலுக்கு பொருள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பாடலே ஒரு பொருள் மாதிரிதான் இருக்கு. என்ன சொல்றாங்க கேளுங்க. கண் அவனை காண்க, என்னுடைய கண்கள் படைக்கப்பட்டது அவனை காண்பதற்கு தான். இரு காதவனை கேட்க, அவனுடைய திருப்புகழை கேட்பதற்கு தான் என்னுடைய காதுகள் வந்து படைக்கப்பட்டிருக்கு. வாய் பண்ணவனை பாட, என்னுடைய வாய் எப்பொழுதும் அவனை பற்றியே பாடிக்கொண்டிருக்க படைக்கப்பட்டிருக்கு. பதம் சொல்க, மொழிகளெல்லாம் அவனை தான் போற்றி துதி செய்கிறது. எள் நிறைந்த நெய்யொத்து நின்றானே, எப்படி ஒரு எள்ளுல எங் எண்ணெய் வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி கண்டுபிடிக்க முடியாதோ அதே மாதிரி இறைவன் இந்த உலகம் முழுவதும் நீக்கமர நிறைந்துள்ளான். அதுதான் சொல்றாங்க, எள் நிறைந்த நெய்யொத்து நின்றானே நீலமிடற்றானே, கண்டத்துல நீல நிறம் வாய்க்க பெற்றானே, என் கை ஒத்து நேர்கூப்புக, என்னுடைய கை அவனை வணங்குவதற்காகவே படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. ரொம்ப அருமையான பாடல் இல்லையா? அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். அடுத்தது கலைமகளை போற்றுற மாதிரி ஒரு பாடல். அது ரெண்டே வரியில தான் இருக்கு, ஈஸியா முடிஞ்சிரும். தவள தாமரை தாதார் கோவில் அவளை போற்றுதும் அருந்தமிழ் குறித்தே. தவள தாமரை, மகரந்தம் நிறைந்த ஒரு தாமரை மலர்ல தாதார் கோவில் தன்னுடைய கோவிலாக கொண்டவள் யாரு? கலைமகள். அவளை போற்றுதும், நான் அவளை வணங்குகிறேன். எதற்காக? அருந்தமிழ் குறித்தே, என்னுடைய தமிழுக்காக நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று கடவுள் வாழ்த்தையும் அழகா நிறைவு பண்றாங்க. அது தொடர்ந்து நம்ம சிறப்பு பாயிரத்தையும் பார்த்துடலாம். சிறப்பு பாயிரத்துல தான் இந்த புறப்பொருள் வெண்பா மாலையை இயற்றியது யார், யார்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு இவங்க இதை இயற்றினாங்க, எந்த இனத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. வாங்க அந்த பாடலை பார்க்கலாம். மன்னிய சிறப்பின் வானோர் வேண்ட தென்மலை இருந்த சீர்சால் முனிவரன். வானவர்களெல்லாம் வேண்டி கொண்டதற்கு ஏற்ப தமிழ் மொழியை பரப்பணும்னு சொல்லிட்டு தென்பகுதிக்கு வந்த ஒரு முனிவர் யாரு அப்படின்னா அகத்தியர். அந்த முனிவரை பத்தி தான் முதல் ரெண்டு லைன்ல கொடுத்துருக்காங்க. மன்னிய சிறப்பின் வானோர் வேண்ட தென்மலை இருந்த சீர்சால் முனிவரன் தன்பால் தண்டமிழ் தாவென்று உணர்ந்த அந்த அகத்திய முனிவனிடம் தமிழை குற்றமற உணர்ந்தவங்க ஒரு பன்னிரெண்டு பேர். துன்னரும் சீர்த்தி தொல்காப்பியன் முதல் பன்னிரு புலவரும். புகழ்மிக்க அந்த தொல்காப்பியன்ல இருந்து பன்னிரெண்டு பேர் அந்த அகத்திய முனிவர்கிட்ட என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா தமிழ் படிச்சிருக்காங்க. பாங்குற பகர்ந்த பன்னிரு படலமும், அந்த பன்னிரெண்டு பேர் தமிழ் படிச்சாங்க இல்லையா, அதனுடைய விளைவாக பன்னிரெண்டு பேரும் பன்னிரெண்டு புத்தகத்தை எழுதுறாங்க. அது எல்லாம் சேர்ந்து பன்னிரு படலம் அப்படிங்கிற ஒரு பேர்ல வந்து வழங்குது. அந்த பன்னிரு படலத்தை பழிப்பின்றி உணர்ந்தோன், குற்றமில்லாமல் கற்றுக்கொண்டவர் தான் இந்த நூலை எழுதின ஐயனார் இதனார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க. ஓங்கிய சிறப்பின் உலகம் முழுது ஆண்ட வாங்குவில் தடக்கை வானவர் மருமான்.
ஓங்கிய சிறப்பின் உலகம் முழுது ஆண்ட, மிக்க சிறப்போடு இந்த உலகத்தை ஆண்ட வாங்குவில் தடக்கை வானவர் மருமான். வில் தடக்கை, வில் யார் வச்சிருப்பாங்க? சேர குடியில சேர்ந்தவங்க தான் வச்சிருப்பாங்க. அந்த குடியில இருந்து வந்த ஒரு ஆள் தான் யாரு? ஐயனாரிதன். அவங்க தான் அகலிடத்தவர்க்கு மையறு புறப்பொருள் வளால் இன்று விளங்க. அகலிடத்தவர்க்கு யாருக்காக இந்த புறப்பொருள் வெண்பா மாலை ஏற்றுறாங்க அப்படின்னா தென்குமரியிலிருந்து வட வேங்கடம் அந்த இடையில இருக்கக்கூடிய மக்களுக்காக அயனார் இதனார் இதை கொடுக்குறாங்களாம், இந்த புறப்பொருள் வெண்பா மாலையை. அவங்க அந்த புறப்பொருளை கற்று புறப்பொருள்ல எந்த ஒரு சந்தேகமும் இல்லாம இனிதான் அவங்க விளங்கி கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இந்த புறப்பொருளை எழுதுனாங்களாம். அதான் சொல்றாங்க கேளுங்க. அயனார் இதன் அகலிடத்தவர்க்கு மையறு புறப்பொருள் வளால் இன்று விளங்க வெண்பா மாலை என பெயர் நெருங்கி. அவ்வளவுமே வெண்பா யாப்பில் செஞ்சதுனால இந்த நூலுக்கு பெயரும் வெண்பா மாலை அப்படின்னே வச்சுட்டாங்களாம். பண்புற மொழிந்தனன் பான்மையின் தெரிந்தே.
நூலுக்குரிய பண்புகள் எல்லாம் சிறப்பாக அமையும்படி இந்த நூலை எழுதியிருக்காங்களாம். இதுதான் சிறப்பு பாயிரத்துல சொல்லப்பட்ட செய்தி. அகத்தியர்கிட்ட பன்னிரெண்டு பேர் வந்து தமிழ் படிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிறப்பு பாயிரத்துல பார்த்தோம் இல்லையா? அந்த பன்னிரெண்டு பேர் யாரு அப்படிங்கிறதையும் நம்ம ஒருக்கா தெரிஞ்சு வச்சுக்கலாம். காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வந்து கேட்கறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. யாரெல்லாம் அப்படின்னா தொல்காப்பியர், அதங்கோட்டாசான், துராலிங்கன், செம்பூட்சை, வையாபிகன், வாய்ப்பியன், பனம்பாரன், கலாரம்பன், அவிநயன், காக்கை பாடினி, நச்சத்தன், வாமனன். இந்த பன்னிரெண்டு பேரும் தான் அகத்திய முனிவர்கிட்ட வந்து தமிழ் படிச்சவங்க.
இந்த பன்னிரெண்டு பேரும் எழுதுனது தான் பன்னிரு படலம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில புறப்பொருள் வெண்பா மாலையில இருக்கக்கூடிய கடவுள் வாழ்த்து, சிறப்பு பாயிரம் எல்லாம் பார்த்துட்டோம். இனி நாளையிலிருந்து நம்ம வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா திணைக்குள்ள வந்து நுழைய போறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். தொடர்ந்து வீடியோவை பாருங்க. நன்றி, வணக்கம்.